வாழ்த்த வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் பிரஸும் மற்றும் ஃபோட்டோகிராஃபர் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆர் உதயகுமார் சார் மற்றும் பேரரசு என் நண்பன் கனல் கண்ணன் மற்றும் படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் அறிமுகமாகும் ரஞ்சித் மற்றும் எல்லாருக்கும் என்னோட காலை வணக்கம். Kavundampalayam, ஏன்னா ஒரு ரஞ்சித்தை பொறுத்தவரை பணத்துக்காக அவ்வளோ சீக்கிரமாக எதுவுமே பண்ணுற கேரக்டர் இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு சினிமாவில் வந்த காலத்துலேருந்தே எனக்கு அவ்வளோ ஒரு நல்ல பழக்கம். அதாங்க ஒரு கனல் கண்ணன் மாஸ்டர் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம், நான் சேரன், கனல் கண்ணன், ரஞ்சித்து எல்லோரும் வடபழனி கோயில் தெருவில் யாரா நீ டீ வாங்கி தருவான்னு வெயிட் பண்ணும்போது அப்படி புல்லட்டில் ராஜா மாதிரி வருவார். யார்? ரஞ்சித்து. அவர் தான் எங்களுக்கு எல்லாம் அந்த டைமில் எல்லாம் கனல் கண்ணன் சொன்னார்ல, அது மாதிரி அந்த காலத்துலேருந்து தெரியும். அப்போ கனல் கண்ணன் வந்து ராம்போ ராஜ்குமார்கிட்ட ஃபைட்டராக இருந்தார். நான் ஏதோ ஒரு ரெண்டு படங்கள் சின்ன கேஷியர் மாதிரி ஒர்க் பண்ணிக்கிருந்தேன். சேரன் என்ற டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ட்ரை பண்ணிக்கின்னு இருக்கான் அந்த பீரியடு. அப்போலேருந்து தெரியும் ரஞ்சித்தை. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுமே வளர்ச்சி வந்து நல்ல அருமையான வளர்ச்சி. அதுக்கப்புறம் இன்றைக்கி டைரக்டராக வந்திருக்காருன்னா அவ்வளோ விஷயம் இல்லாமல் பண்ண மாட்டார். ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது, ஏதோ திரெளபதி டூ ட்ரெய்லர் பார்த்த மாதிரி இருந்தது. I think கதை எனக்கு தெரியல, ட்ரெய்லர் பார்த்தா அப்படி தெரியுது. நிச்சயமாக எனக்கு திரௌபதி கதையே என்ன ஞாபகம் இல்லை. நம்ம பிரவீன் காந்தி சொன்ன மாதிரி அவ்வளோ ஆவேசமெல்லாம் எனக்கு பேசுறதுக்கு அந்த அரசியல் எனக்கு தெரியாது. எனக்கு என்ன சுட்டு போட்டாலும் எனக்கு சினிமா தவிர எதுவுமே தெரியாது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த தினத்துல வந்து ரஞ்சித்தை டைரக்டராக பார்க்கறதுல பல அவதாரத்தில் பார்த்தல, இன்னைக்கு டைரக்டராக பார்த்து இனி அடுத்து மேலும் மேலும் ரஞ்சித் நிறைய படங்கள் பண்ணணும். அந்த தயாரிப்பாளரை பார்க்கும்போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நிச்சயமாக அந்த படம் ஒரு உண்மை சம்பவம்னால நிச்சயமாக மோ உங்கள் ப்ரெஸ் மூலமாக படத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல ரிவ்யூ எழுதி அந்த படத்தை எப்படியாவது ஹிட் பண்ணுங்க அப்படிங்கிறது கெஞ்சி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.